Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். தெற்கு ரயில்வே சார்பாக ரயில்வே வாரியத்திற்கு இவ்வாறு சில ரயில்கள் நீட்டிப்பு, புதிய ரயில்கள் அறிமுகம், இது மாதிரி பல்வேறு பரிந்துரைகள் அனுப்பியிருக்கிறாங்க. அதற்கெல்லாமே வாரியம் ஒப்புதல் வழங்கினால் அந்த ரயில் சேவைகள் வரும் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோவில் தெரிவிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அவ்வாறு தெற்கு ரயில்வே அனுப்பி ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியும் தற்போது வரை இயக்கப்படாமல் நீண்ட நாட்களாக இருக்கும் சில ரயில்களை பற்றி தான் பார்க்க போறோம். அது எல்லாத்துக்குமே அப்ரூவல் கிடைச்சிருச்சு. ஆனால் இப்போது வரை அந்த ரயில் சேவைகள் துவங்கப்படாமல் இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே சார்பாக IRTTC என்று அழைக்கப்படும் இந்தியன் ரயில்வே டைம் டேபிள் conference மூலமாக வருடந்தோறும் பல பரிந்துரைகள் அனுப்பப்படுகிறது. இது தவிர நேரடியாக ரயில்வே வாரியத்திற்கும் பல பரிந்துரைகள் அனுப்பப்படுகிறது. அவ்வாறு அதற்கு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த ரயில் சேவைகள் துவங்கப்படுகிறது. அதில் சில சேவைகள் மட்டும் துவங்கப்படாமலேயே இருக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் துவங்கப்படுகிறது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கார் எக்ஸ்பிரஸ் புதுச்சேரி எக்ஸ்டென்ஷன், அதே போலவே கொல்லம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் இனாகிரேஷன், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சு அது அறிவிக்கப்பட்டும். அந்த அறிமுகம், நீட்டிப்பு, அதற்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கலாம். இருப்பினும் என்னென்ன அறிவிப்புகள் எல்லாமே வந்துச்சு பட் இன்ன வரைக்கும் எக்ஸிக்யூட் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பை நம்ம பார்க்கலாம். அம்ரிதா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருந்தாங்க. திருவனந்தபுரம் மதுரை இடையே இயக்கப்படும் தினசரி ரயிலான இந்த ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியது. அதன் பிறகு கால அட்டவணையிலும் இடம்பெற்றது. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறப்பிற்காக காத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம், அது பாம்பன் பாலம் திறந்த பிறகு அந்த ரயில் தாராளமாக நீட்டிக்கப்படும். தற்போது அதன் காரணமாக கூட நீட்டிக்கப்படாமல் இருக்கலாம். இதே போலவே பாலக்காடு திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலை தூத்துக்குடி வரை நீட்டிப்பதற்கும் ஒப்புதல் வழங்கினாங்க. ஸோ அதுவும் இப்போ வரைக்குமே ஒரு ஹோல்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போ வரைக்குமே அந்த நீட்டிப்பு பற்றிய தகவல்களுமே கொடுக்கவில்லை. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியதை தவிர மற்றபடி நீட்டிப்பு பற்றி எந்த அறிவிப்புகளுமே வரவில்லை. அதற்கு பின்னாலும் சில காரணங்கள் இருக்கலாம் தூத்துக்குடியில். இது எல்லாமே சில மாதங்களுக்கு முன்பு வந்த அறிவிப்புகள். இப்ப லேட்டஸ்டா வந்த சில அப்ரூவல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மங்களூர் சென்ட்ரல் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கான புதிய ரயில் சேவைக்கான ஒப்புதலை வழங்கியிருந்தாங்க. ஸோ அது எப்ப துவங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே வெளியிட்டாலும் நமக்கு தெரியும். இதே போலவே மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையான வாரம் இருமுறை விரைவு ரயிலுக்கும் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான அறிவிப்புகளையும் தெற்கு ரயில்வே வெளியிடும் போதுதான் நமக்கு அந்த ரயில் இயக்கம் பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெறும். இதே போலவே ஒரு புதிய நீட்டிப்பானதும் அறிவிக்கப்பட்டது. மைசூர் மயிலாடுதுறை இடையே இயக்கப்படும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பதற்கு ஒப்புதல் வழங்கினாங்க. அதே போலதான் மயிலாடுதுறை திருச்சி இடையே இயக்கப்படும் 5 நாட்களுக்கு இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலை தினசரி ரயிலாக மாற்றுவதற்கான ஒப்புதலை வழங்கியிருந்தாங்க. அதற்கான அறிவிப்புகளையும் தெற்கு ரயில்வே வெளியிடும் போதுதான் தெரிய வரும். தற்போது லாஸ்டா பெண்டிங்ல இருக்க ரெண்டு பாத்தீங்கன்னா அம்ரிதா அண்ட் பாலருவி மட்டும்தான். மீதி மங்களூர் சென்ட்ரல் ராமேஸ்வரம், மைசூர் கடலூர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ லேட்டஸ்டா வந்த விஷயங்கள் தான். ஸோ இது எல்லாமே இப்போதைக்குமே ஒரு ஹோல்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்குது.
இதே போலவே சில ரயில்கள் எல்லாமே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்ட நிலையில சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட்டுட்டு வருது. ஹூப்ளி ராமேஸ்வரம், அகமதாபாத் திருச்சி இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மைசூர் மானாமதுரை இது மாதிரியான சில ரயில்கள் எல்லாமே ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுவரை அது சிறப்பு ரயில்களாக இயக்கப்படுகிறது. இது தவிர ரெகுலர் சிறப்பு ரயில்களாகவும் சில ரயில்கள் தமிழ்நாட்டுக்கு இயக்கப்பட்டு வருது. மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி, காச்சிகுடா மதுரை, காச்சிகுடா நாகர்கோயில், ஓகா மதுரை, நாந்தேத் ஈரோடு, ஜபல்பூர் கோயம்புத்தூர் இது மாதிரியான பல்வேறு ரயில்கள் பல வருடங்களாகவே சிறப்பு ரயில்களாக இயக்கப்பட்டு வருது. இந்த ரயில்கள் எல்லாமே நிரந்தரமாக மாற்றுவதற்கான திட்டங்கள் ரயில்வேடம் இருக்கிறதா என்பது பற்றி தெரியவில்லை. பட் அந்த மூணுக்கும் ரயில்வே போர்டுக்கு வந்து ப்ரப்போசல் அனுப்பியிருக்கிறாங்க. இதுதான் ரயில்வே வாரியத்தின் மூலமாக ஒப்புதல் வழங்கப்பட்டும் தற்போது வரை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கும் சில திட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்தையுமே படிப்படியாக பண்ணுவாங்க. அதில் இருக்கிற சில சிக்கல்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு ஒவ்வொரு நீட்டிப்புகள், புதிய ரயில்கள் அறிமுகத்தை எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாவே பெண்டிங்கில் இருந்த அந்த சர்க்கார், அதே போலவே கொல்லம் திருப்பதி எக்ஸ்பிரஸ், இது மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வந்துச்சு. பார்க்கலாம், வரும் மாதங்களில் இவை அனைத்துமே நடைபெறும் என பெரிதும் எதிர்பார்க்கலாம். வாரியத்திடமிருந்து ஒப்புதல் கிடைத்து விட்டது. பட் சதர்ன் ரயில்வே அது தொடர்பான தகவல்களை கூடிய விரைவில் வெளியிடுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.